Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக அமாவாசை என்று நிலவு தோன்றுமா என்ன? அதுவும் முழு நிலவு தோன்றுமா என்ன? கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதிக்குமா என்று கேட்பதை போல்தானே இருக்கிறது. அதற்கு வாய்ப்பில்லை தானே. ஆனால் அமாவாசை என்று நிலவு தோன்றியது மட்டுமல்ல, முழு நிலவும் தோன்றியதாம். தோன்றிய அந்த முழு நிலவும் கூட வட்ட வடிவத்தில் பெரியதாகவும், இதுவரை இப்படி தன்னொளி பரப்பிய ஒரு முழு நிலவை யாரும் பார்த்ததில்லை என்கிற அளவுக்கு அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக அந்த முழு நிலவு தோன்றியதாம். அமாவாசை என்று எத்தனையோ திருக்கோயில்களிலே எத்தனையோ புனித நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கின்றன. அதிலே ஒரு புனித நிகழ்வு திருக்கடையூர் கோயிலிலே நடந்திருக்கிறது. திருக்கடையூர் என்றாலே அந்த தலம் மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 என்கிற வரத்தை தந்த தலம் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும் தானே. அதே தலத்தில் அவதரித்து வாழ்ந்தவர்தான் அபிராமிபட்டர் அவர்கள். அபிராமிபட்டர் என்கிற பெயரை கேட்டவுடனேயே அவர் இயற்றிய அந்த சக்தி வாய்ந்த அபிராமி அந்தாதி நம் நினைவிற்கு வந்து விடுகிறது தானே. அம்பாளை வணங்குகிற வழக்கம் உள்ளவர்களுக்கு அபிராமி அந்தாதியை விட வேறு என்ன வேண்டும்? அபிராமி அந்தாதியை தொடர்ந்து பாராயணம் செய்பவர்களுக்கு வாழ்விலே அத்தனை வளங்களும் நலன்களும் வந்து சேரும் என்கிறார்கள் ஆன்மீக சான்றோர்கள். நம் வாழ்வில் வளங்களையும் நலன்களையும் கொண்டு வந்து சேர்க்கிற அப்படிப்பட்ட அபிராமி அந்தாதி என்கிற அற்புத படைப்பு நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்த ஒரு நன்னால் தான் இந்த தை அமாவாசை என்று குறிப்பிடுகிறார்கள். அபிராமி பட்டருக்கு எப்பொழுதும் எல்லாமே அந்த அன்னை அபிராமி தான். எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் அன்னை அபிராமியே குடிகொண்டிருந்தால் இமைப்பொழுதும் நொடிப்பொழுதும் கனப்பொழுதும் நீடித்த நெடும்பொழுதும் அன்னை அபிராமியின் நினைவுகள் மட்டுமே அபிராமி பட்டருக்கு இருந்திருக்கிறது. இரவு பகல் விழிப்பு உறக்கம் அப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதுமே அவருக்கு அன்னை அபிராமியே ஒளிரும் முகத்தோடு காட்சியளித்துக் கொண்டே இருந்திருக்கிறாள். அவருடைய அகத்திலும் ஏன் முகத்திலும் கூட அன்னை அபிராமியினுடைய அந்த ஆன்ம பேரொளி அப்படியே பரவி கிடந்திருக்கிறது. சக்தியை பற்றிய பக்தி முற்றிவிட்டது. பக்தி முற்றிவிட்டால் அடுத்து அது பித்து நிலை தானே. பக்தி நிலை, முக்தி நிலை, சக்தி நிலை, பித்து நிலை என்று எப்படி வேண்டுமானாலும் நாம் பெயர் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஊரார் அவரை பற்றி என்ன நினைத்திருந்தார்கள் என்றால் அவரை ஒரு பைத்திய நிலை என்று எண்ணியிருக்கிறார்கள். இந்த பித்து நிலை உடையவர்களுக்கு வாழ்வும் தாழ்வும் ஒன்றுதான், வறுமையும் செம்மையும் ஒன்றுதான், இழிவும் பெருமையும் ஒன்றுதான், வெற்றியும் தோல்வியும் ஒன்றுதான், தோல்வியும் துவளலும் ஒன்றுதான், நட்பும் துரோகமும் ஒன்றுதான், இரவும் பகலும் ஒன்றுதான், கோபமும் குணமும் ஒன்றுதான், அழுகையும் சிரிப்பும் ஒன்றுதான்.
என் நிலையிலும் தன்னிலை உணர்ந்தவர்கள் பித்தர்கள், தன்னிலையில் தவநிலை பெற்றவர்கள் பித்தர்கள். அப்படி ஒரு பித்தர் தான் நம் அபிராமிபட்டர். அன்னை அபிராமியை அகத்துள் தரிசித்துக் கொண்டே இருந்தவர் அபிராமிபட்டர். ஒரு நாள் தை அமாவாசை அன்று தஞ்சை சரபோஜி மன்னர் நீத்தார் கடன் நிறைவேற்றி விடுவதற்காக, புனித நீராடல் செய்திடுவதற்காக பூம்புகார் கடற்கரைக்கு வந்தாராம். திரும்புகிற வழியில் அன்னையை தரிசித்து அருள் பெறுவதற்காக திருக்கடையூர் ஆலயத்திற்கு வந்திருக்கிறார். வந்தவர் ஆள், அம்பு, சேனை, படை, பட்டாளம், பரிவாரங்களுடன் வந்திருக்கிறார். அவரை பார்த்து அங்கிருந்தவர்களெல்லாம் தலைவணங்கி வணக்கம் செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் எழுந்திருக்கவில்லை, கண்திறக்கவில்லை, கைதொழுதிடவில்லை. மோன நிலையில, ஞான நிலையிலே அமர்ந்திருக்கிறார். வந்த சரபோஜி மன்னர் யார் இவர் என்று கேட்க அங்கிருந்தவர்களெல்லாம் பைத்தியம் என்கிற பொருள்பட அவரை பற்றி அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த சூழலில் அபிராமி பட்டருடைய பெருமையை இந்த உலகிற்கு அறியும் விதமாக செய்திட வேண்டும் என்று அன்னை அபிராமி கருதி கொண்டால் போல மன்னர் அபிராமி பட்டரின் அருகிலே போய், ஐயா, இன்று என்ன நாள் தெரியுமா என்று கேட்க, எந்நேரமும் அன்னையினுடைய நினைவிலே இருக்கிற அபிராமி பட்டர் தன் மனதிலே முழு நிலவு முகத்தை அன்னையின் வடிவமாக பார்த்து கொண்டே இருக்கிற அபிராமி பட்டர் இன்றைக்கு முழு நிலவு நாள் என்று சொல்லிவிட்டாராம். மன்னர் மீண்டும் திரும்ப கேட்டாராம், இன்றைக்கு என்ன நாள்? அதான் சொன்னேனே, இன்றைக்கு முழு நிலவு நாள் என்று. இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு என்று அபிராமி பட்டர் மன்னரிடம் சொல்லிவிட, மன்னர் இவர் பித்தரா இல்லை சித்தரா அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டவரா என்று சந்தேகப்பட்டு கொண்டே குழப்பத்தோடு கோயிலை விட்டு சென்று விட்டாராம். அபிராமி பட்டர் தியானம் கலைந்து தெளி நிலைக்கு வந்தவுடன் அங்கு இருந்த மக்கள் எல்லாம் மன்னரிடம் ஏன் இப்படி சொல்லிவிட்டீர்கள் என்று கேட்க, என்ன சொன்னேன் என்று அபிராமி பட்டர் அவர்களிடம் கேட்க, நடந்ததை அவர்கள் அபிராமி பட்டரிடம் சொன்னார்களாம். அமாவாசை என்று எப்படி முழு நிலவு தெரியும்? தன்னை இந்த இக்கட்டான சூழலில் இருந்து காத்திடுமாறு அன்னை அபிராமியை வேண்டிக் கொண்டாராம் அபிராமி பட்டர். அவ்வாறு தன்னை காப்பாற்றாவிட்டால் மன்னர் முன் தான் பழி சுமந்தவனாக நிற்க நேரிடும். அப்படி நிற்க நேரிடுவதை காட்டிலும் நான் உயிரிடுவதே மேல் என்று முடிவு செய்து விட்டாராம் அபிராமி பட்டர். அபிராமி அம்மன் சன்னதி முன்பு ஆழமான குழி ஒன்றை தோண்டினாராம், வெட்டினாராம். அந்த குழிக்குள்ளே விறகுகளையெல்லாம் அடுக்கி தீ மூட்டி விட்டாராம். அதற்கு மேலே ஒரு விட்டத்தை கட்டி 100 கயிறுகளாலான உரியையும் கட்டி அந்த உரியில் ஏறி அமர்ந்து கொண்டாராம் அபிராமி பட்டர்.
அம்பிகை எனக்கு காட்சி கொடுத்து இந்த பலியில் இருந்து என்னை மீட்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விறகுகளின் மீது தீயினை மூட்டிவிட்டாராம் அபிராமிபட்டர். பிறகு அபிராமி அந்தாதியை அவர் ஒவ்வொன்றாக பாட பாட ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் உரி கட்டியிருந்த அந்த ஒவ்வொரு கயிறும் அறுந்து கொண்டே வந்ததாம். மன்னன் தன்னிடம் கேட்ட பொழுது தன்னிடம் மனதில் தோன்றிய அந்த பௌர்ணமி இன்று இந்த மனிதர்கள் கண்களுக்கும் தெரியும்படி செய் அன்னையே என்று கேட்டாராம். இல்லை என்றால் நான் இந்த தீயில் வெந்து மடிவதை விட வேறு என்ன செய்ய முடியும், அதையும் நீ பார்த்து கொண்டே இரு அபிராமி அன்னையே என்று அவர் வேண்டிக் கொண்டே இருக்க பாடிக்கொண்டே இருக்க மிகச் சரியாக 79வது பாடலிலே விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு என்கிற அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்த பொழுது தன் பிள்ளை அபிராமி பட்டரை இதற்கு மேல் சோதிக்க வேண்டாம் என்று கருதிய அன்னை தன்னுடைய காதிலே தொங்கிக் கொண்டிருந்த அந்த காது குழலையை கலற்றி அப்படியே வானிலே வீசி எறிந்தாளாம். வீசி எறிந்த அந்த காது குழலை அப்படியே, அந்த காதின் குழலை அப்படியே வானில் சென்று அந்த கதிரொளியை விட சுடரொளி விட்டு பிரகாசித்ததாம். இப்படி ஒரு முழு நிலவை யாரும் தங்கள் வாழ்நாளில் பார்த்திருக்கவே முடியாது என்கிற அளவுக்கு அந்த முழு நிலவு தை அமாவாசை என்று அனைவர் கண்களிலும் பட்டது, மன்னனின் கண்களிலும் பட்டது. மன்னன் அபிராமி பட்டரின் அந்த அருளை எண்ணி, அபிராமி அன்னையின் அந்த அருளை எண்ணி அபிராமி பட்டரை நேரே வந்து வணங்கி நின்றாராம். அப்படிப்பட்ட அபிராமி அந்தாதியை தந்த தை அமாவாசை, அபிராமி அந்தாதியை தந்த அபிராமி பட்டரை நினைக்க வைத்த தை அமாவாசை, அபிராமி அந்தாதியையும் அபிராமி பட்டரையும் இந்த தமிழ் கூறும் நல்லுலகுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கிற ஆன்மீக சான்றோர்களுக்கு அறிமுகப்படுத்திய திருக்கடையூர் அபிராமி அன்னையை எண்ணிக்கொண்டே இந்த தை அமாவாசையின் மற்றொரு சிறப்பை இந்த நேரத்தில் சிறிதளவு சிந்தித்து விடைபெறுகிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.
என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.